ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் வசந்தன். அன்புள்ள வசந்தனுக்கு இருபது நாட்களாக யோசித்து இறுதியில் முடிவு செய்து இதை எழுதுகிறேன். மூன்று வாரங்களாக உன்னை சந்திப்பதை தவிர்த்து உன்னை இனியும் அலைய வைப்பது தகாது என்ற முடிவில்தான் இந்த கடிதத்தை, இல்லை பிரிவு மடலை உனக்கு எழுதுகிறேன். பிரிவு என்ற சொல்லை வாசிக்கும் போது உனக்குள் எவ்வளவு பெரிய எரிமலை வெடிக்கும் என்பது எனக்கு இப்போதே புரிகிறது. சில விஷயங்கள் கசப்பாக இருந்தாலும் மருந்து குடிப்பது போல விழுங்கிவிட வேண்டிய சூழ்நிலை வரும்போது மறுக்க முடியாமல் போய்விடுகிறது. முதலில் நீ என்னை மன்னித்து விடு. நாம் கனவு கண்ட வாழ்க்கைக்கு இவ்வளவு எளிதில் முற்றுப்புள்ளி வைப்பேன் என்று எனக்கு ஒரு மாதம் முன்னால் வரைக்கும் தெரியாமல் போனது. நாம் வானத்தின் விளிம்பில் தொடுவானம் வரைக்கும் போய் வந்தோம். உனக்கு நினைவிருக்கிறதா? பீச்சில் பொழுது சாயும் முன் சந்தித்தால் தொடுவானில் அருகில் இருப்பதாய் கனவு கண்ட நாட்கள் என்னால் அவ்வளவு எளிதாக மறந்துவிட முடியாதவை. அது நம் வாழ்க்கையில் ஒரு கனவு என்றால் கூட அதை தாண்டி நாம் அக்கறைக்கு ஒரு நாளும் போனதில்லை. ஆனால் இப்போது நான் தொடுவானத்தையும் தாண்டி போகிறேன். அதை எவ்வாறு உனக்கு புரிய வைப்பது என்றுதான் புரியவில்லை. பூங்காக்களில் சந்திக்கும் போது கண்ணதாசன் வரிகளை நினைவுபடுத்துவாயே, உனக்கு நினைவிருக்கிறதா? இந்த மலர்களின் வாசமெல்லாம் ஒரு மாலைக்குள் வாடிவிடும், நம் காதலின் தீபம் மட்டும் எந்த நாளிலும் கூட வரும் என்று அன்று ஆமாம் என்று உன் வாசகங்களுக்கு தலையாட்டிய நான் நம் காதலும் கூட வசந்தம் தீர்ந்ததும் கசந்தது போல கருகிய மலராய் மாறிப்போனதை உணர்ந்து எனக்குள் எரிந்து போகிறேன். காலையில் பூத்து மாலையில் வாடும் மலர்களைப் போல நம் காதலும் ஆகிவிட்டதே என்று நினைக்கும் போது எனக்கும் கூட இந்த காதல் உணர்ச்சி மேலே கோபம்தான் வருகிறது. ஆனால் சில விஷயங்களை பிராக்டிக்கலாக முடிவெடுக்க வேண்டியது இருப்பதால் இந்த பிரிவின் தருணம் நேரிட்டது. நீ மோட்டார் மெக்கானிக்காக இருந்த போதும் காக்கி உடையில் ஆயில் திட்டுகளோடு உன்னை பார்க்கும் போதும் நீ ஒரு சாதாரண ஆட்டோ காலேஜில் வேலை செய்கிறவன் என்று தெரிந்த பிறகு கூட உன்னை விரட்டி விரட்டி காதலித்தவள் நான். இனியா, நான் ஒரு சாதாரண மோட்டார் மெக்கானிக், நீ ஆஃபீஸில் வேலை செய்பவள். கொஞ்சம் யோசித்துப்பார். உன்னோட அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள் அழகாக சுத்தமாக உடுத்தி கொண்டு டை கட்டி கொண்டு வரும் சூழலில் வேலை செய்பவள் நீ என்று என்னை எத்தனை முறையோ கழற்றிவிட நினைத்த போது கூட வேலை செய்வது நம் வயிற்றுக்காக, நீ மோட்டார் மெக்கானிக்காக இருந்தால் வேலை செய்யும் இடத்தில் மற்ற நேரங்களில் அழகாக உடுத்தி கொண்டு உலவும் இளைஞன்தானே என உன்னை சமாதானப்படுத்திய இந்த இனியாதான் உன்னை விட்டு போகிறேன், மன்னித்துக்கொள். சி, சிகரெட் குடிக்க தெரியாதவன் எல்லாம் ஒரு ஆண் பிள்ளையா என்று உன்னை சீண்டிவிட்டு நீ புகைக்கும் போது உள்ளே இருந்து வெளியே விடும்போது அந்த புகையின் சுகத்தை கொஞ்சம் அனுபவித்தவள் தான் நான். ச, நல்ல பிள்ளையாக இருந்தே உன் உன்னை ஒரு செயின் ஸ்மோக்கராக மாற்றியதற்கு நான் தான் காரணம் என்று நினைக்கும் போது எங்கோ நெஞ்சில் ஒரு சிறுவழி தோன்றத்தான் செய்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக கொள்ளும் சிகரெட்டிற்கு உன்னை அடிமையாக்கியவள் மட்டுமல்லாமல் உன்னை அளவிற்கு அதிகமாய் செலவழிக்க பழக்கப்படுத்தியவளும் நான் தான். ஒருமுறை நான் உனக்கு நானூறு ரூபாய்க்கு வெளியில் ஸ்ட்ரைப் போட்ட பீட்டர் இங்கிலாந்து சட்டை வாங்கி தந்து இனி நீ காஸ்ட்லியான அழகான சட்டைகள் போட்டுக்கொள்ள வேண்டும் என்று உன்னை காஸ்ட்லியான ஆளாக ஆக்கிய நான் காலியாக்கிவிட்டு போவதில் வருத்தம் இருக்கத்தான் செய்கிறது. வேறு வழியில்லை. ஒருவேளை உன்னை அளவிற்கு அதிகமாக செலவழிக்க வைத்து பார்த்த என்னால் உன்னோடு வாழ்க்கை சக்கரத்தை இழுத்து வர முடியாது என்ற சந்தேகத்தில்தான் இடைவழியில் விட்டு போகிறேனோ என ச சந்தேகமாக கூட இருக்கிறது.
வசந்த், நீதான் இந்த இனியாவின் வாழ்க்கை என்று முடிவு பண்ணியிருந்த என்னால் எப்படி இப்படி ஒரு முடிவிற்கு வர முடிந்தது என்பது கூட வாழ்க்கையின் அடிப்படையில் வெறும் அன்பும் பாசமும் போதாது, அதற்கு பணமும் மிகப்பெரிய அவசியமும் என்பதை உணர்ந்து கொண்டதால் தான் இந்த பிரிவிற்கு பெரிய காரணம். உன்னோடு வாழ்க்கையில் இணைந்திருந்தால் மோகம் முப்பது நாள், ஆசை அறுபது நாள் என மூன்று நான்கு மாதங்கள் முடிந்தவுடனே வாழ்க்கையின் அடிப்படை ஆதாரங்கள் பணம் என்னும் பூதத்தால் நம்மை ஆட்டி படைக்க நேரும்போது ஒருவருக்கொருவர் கொண்டு வர முடியாத செலவு செல்வத்திற்காக உள்ளுக்குள்ளே புழுங்கிக் கொண்டு எப்போது வெடிக்குமோ என பயந்து போய் ஒரு நாள் எரிமலையாய் வெடித்து சிதறிவிட இத்தனை நாள் காதலித்து சுகத்திருந்த நமக்குள் அன்று ஏற்படும் மனக்கசப்பை உணர்ந்த ஒரே காரணத்தினால்தான் இந்த பிரிவு மடல். நான் இன்னும் சஸ்பென்ஸாகவே எழுதி கொண்டிருப்பது உனக்கு எரிச்சலாக கூட இருக்கலாம். சாரி, என் கம்பெனி அதிகாரியின் மகன் என்னை மணந்து கொள்ள முன்வந்த போது நம் காதலை நினைத்து உடனடியாக மறுத்துவிட்டேன். நான் வேலைக்கு வருவதற்கு நீங்கள் சம்பளம் கொடுக்கிறீர்கள், அதோடு நம் சம்பந்தம் முடிந்துவிட்டது என்று எகிரி திட்டிவிட்டு வந்துவிட்டேன். அதன் பிறகு உன்னை சந்தித்த போது கூட சொல்ல வேண்டும் என்று பலமுறை யோசித்த போது நீ முரட்டுத்தனமாக எங்கள் அலுவலகத்தில் வந்து ஏதாவது கலாட்டா செய்து விடுவாயோ என்ற பயத்தில் உன்னிடம் சொல்லாமலே தவிர்த்தேன். ஆனால் யோசித்த போது மகாராணி வாழ்க்கை கிடைக்கும் போது இல்லை, நான் எப்போதும் சேவகியாகத்தான் இருப்பேன் என்று சொல்வது தவறு. கிடைக்கும் சந்தர்ப்பத்தை நழுவ விடுவது முட்டாள்தனம் என்று தோன்றியது. வாழ்க்கை என்னும் நாடகத்தில் நடிக்க வந்திருக்கும் போது சேவகி வேடம் கிடைத்ததாக மகிழ்ந்து கொண்டிருந்தேன். இப்போது திடீரென்று மகாராணியாக நடிக்கிறாயா என்று ஒரு பெரிய அதிர்ஷ்ட தேவதை வந்து அழைக்கும் போது இல்லை, நான் சேவகியாக நடிக்கிறேன், ஏனென்றால் இங்கு இருக்கும் சேவகனை காதலிக்கிறேன் என்று சொல்வது முட்டாள்தனம் என தோன்றியதால் தான் நான் இந்த வாழ்க்கையை பொறுத்தவரை மகாராணியாகவே இருந்துவிட்டு போகிறேன் என்ற முடிவோடு நான் கிளம்புகிறேன். இனி என்னோடு தொடர்பு கொள்ளவோ என்னை சந்திக்கவோ முயற்சி செய்ய வேண்டாம். நான் ஏதாவது தவறு செய்திருந்தால் மன்னித்துக்கொள். வருகிறேன். இப்படிக்கு உன்னிடமிருந்து பிரிந்து போகும் முட்டாள் காதலி இனியா. கடிதத்தை வாசித்து முடித்துவிட்டு பெரிய மூச்சு விட்டான் வசந்தன். அவன் வீட்டு வாசலில் காரில் வந்து இறங்கிய லில்லி உள்ளே வந்து என்ன வாசித்துக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்டாள். ஒன்றுமில்லை லில்லி, இவ்வளவு உயர்ந்த வாழ்க்கை உன்னோடு எனக்கு கிடைக்கப் போகிறது என்பது எனக்கு தெரிந்த ஒருவரிடம் எப்படி சொல்வது என தவித்துக் கொண்டிருந்தேன். இப்போது அந்த பிரச்சனை தீர்ந்து விட்டது என்றான் வசந்தன்.